ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய புது வரவுகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஐஸ் க்யூப் பாக்ஸ். இதுக்குள்ளே தண்ணி இருக்குது. இந்த பாக்ஸை அப்படியே ஃப்ரீசரில் வச்சு நம்ம ஜூஸில் போட்டுட்டு குடிச்சோன்னா ஜூஸ் ஜில்லுன்னு இருக்கும். இந்த பாக்ஸை வந்து திரும்பவும் கழுவி திரும்பி நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீசரில் வச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வாங்குறோம்ல பேக்கெட் ஐட்டம்ஸ், அந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நிறைய சிப்ஸு, பேக்கெட், மிக்சர் பேக்கெட், இந்த இதெல்லாம் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பேக்கெட் ஓப்பனாக இருக்கும்.
மசாலா
அதை வந்து லாக் பண்ணி வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தது வந்து ஹோல்டர். இது வந்து தொடப்பம், அப்புறம் மாப்பு, இதெல்லாம் நம்ம அங்கங்கே போடாமல் செவுத்துல ஒரு ஓரமாக இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் தொங்க போட்டோன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்குறது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே புதுசாக இருந்தது. என்ன இது சின்னதாக இருக்குதே கொடை, குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற கொடையாக இருக்குமோ, சரி பார்க்கலாம், ஏதாவது ஒன்று திறந்திருந்தா பார்க்கலான்னு பார்த்தா ஒன்று ஓப்பனாக இருந்தது. பார்த்தா இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு அந்த போடுவாங்கள்ல ஒரு கொசு வலை, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இது ரொம்ப சின்னதாக இருக்குது, ஏன் இப்படி இருக்குது, இவ்வளோ சின்னதை வச்சு என்ன பண்ணுறது இந்த கொசு வலை அப்படின்னு பார்த்தா கடைசியில் தான் தெரிஞ்சது, இது ஃப்ரூட் பேஸ்கெட் இருக்குல்ல, அதில் மூடி வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல, கலரும் சூப்பராக இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருந்தது. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மான் கொம்பு பாருங்களேன், மான் கொம்பு டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஃபோன் ஹோல்டர், இது சார்ஜ் பண்ணுற இடத்துல வச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா இருந்தது. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பைனாப்பிள். இதை தான் பார்த்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ ரொம்ப பெரிய கிளிப் இது. இந்த கிளிப்பை எதில் போடுறது அப்படின்னு பார்த்தா அதில் பின்னாடியே போட்டிருந்தது பீச் டவல் கிளிப்புன்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது ஃபில்டரில் மாட்டுற பைப்பு. நம்ம பைப்பு மோசமாயிடுச்சுன்னா இதே மாதிரி ஒன்று வாங்கி மாட்டிக்கலாம். புது வரவுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.